ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடந்துச்சுங்கிறத பற்றி பார்க்கலாமா? லோக்கல் ரவுடி சிட்டி சத்யாவை பரீட்சை எழுத விடாமல் தடுக்க வேண்டும் என்பதற்காக கடத்தி வந்து மயக்க ஊசி போடுவதற்கு ரெடி ஆகிட்டாங்க. தம்பியை காணோன்னு சொல்லி சீதா முத்துவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இந்த விஷயத்தை சொல்கிறாங்க. உடனே முத்து செல்வத்தை வர சொல்லி இதுக்கு பின்னாடி சிட்டி தான் இருப்பார் என்ற உண்மையை கண்டுபிடிச்சிடுறாங்க முத்துவும் செல்வமும். ஆனால் அவரை எங்கே கடத்தி வச்சுருக்குறாங்கன்னு தெரியாமல் முத்துவும் செல்வமும் தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. மறுபக்கத்தில் சீதா காதலிக்கும் டிராஃபிக் போலீஸ் அருணுக்கும் ஃபோன் பண்ணி சீதா தகவலை சொல்கிறாங்க. அருண் வந்துட்டு உங்கள் தம்பியோட ஃபோன் நம்பரை கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஃபோன் நம்பரை வாங்கி சத்யாவின் நம்பரை ட்ராக் பண்ணி அவர் இருக்கும் இடத்தை கண்டுபிடிச்சி சீதா கிட்ட சொல்கிறாங்க. உடனே சீதா முத்துவுக்கு ஃபோன் பண்ணி அந்த இடத்தை சொல்லி முத்து மற்றும் செல்வமும் அங்கே போகிறாங்க. இதற்கிடையில் லோக்கல் ரவுடி சிட்டி சத்யாவை கட்டி போட்டு அந்த மயக்க ஊசி போடுவதற்கு தயாராகிட்டாங்க. ஆனால் நிச்சயம் முத்துவும் டிராஃபிக் போலீஸ் அருணும் சேர்ந்து சத்யாவை காப்பாற்றிடுவாங்க. அதை தொடர்ந்து சீதா மற்றும் டிராஃபிக் போலீஸ் அருண் காதல் விவகாரம் மீனாவுக்கும் முத்துவுக்கும் தெரிய வரப்போகுது. ஆரம்பத்தில் எதிர்ப்பு தெரிவித்தாலும் டிராஃபிக் போலீஸ் எந்த விதத்திலும் கெட்டவன் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு சீதா ஆசைப்படி முத்துவும் மீனாவும் அவர்களுக்கு கல்யாணம் நடத்தி வைப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.